நிறைய அனுபவம் வாய்ந்த டிரைவர்களுக்கு கூட இந்த கார் tips தெரியாது. கீறல் மறைய, கார்ல சின்னதா கீறல் விழுந்தா கொஞ்சம் டூத்பேஸ்ட் போட்டு துணியால தேய்ங்க. கீறல் மாயமா மறைஞ்சிடும். ரிமோட் வேலை செய்யலைனா, கார் சாவி பேட்டரி தீந்துடுச்சா, டோர் ஹேண்டில் கீழே இருக்கிற சின்ன ஓட்டைய நிம்பி உள்ள சாவிய விட்டு திறக்கலாம். கண்ணாடி பாதுகாப்பு. மழை நேரத்துல சைடு மிரர்ல தண்ணி நிக்குதா, உருளைக்கிழங்க பாதியா வெட்டி தேய்ங்க. தண்ணி ஒட்டவே ஒட்டாது. வைப்பர் மாற்றம். வைப்பரை மாத்த மெக்கானிக் கிட்ட போக வேண்டாம். அந்த சின்ன லாக் பட்டனை அழுத்தி நீங்களே ஈஸியா மாத்தலாம். Sun visor. வெயில் முகத்துல அடிச்சா மட்டும் இல்ல, பக்கவாட்ல அடிச்சாலும் சன்வைசரை இப்படி திருப்பி வெயில மறைக்கலாம். ஹெட்லைட் பாலிஷ். ஹெட்லைட் மங்கலா இருக்கா, எலுமிச்ச பழத்துல சோடா உப்பு வச்சு தேய்ச்சா புதுசு போல ஜொலிக்கும். டென்ட் எடுக்க, கார்ல பள்ளம் விழுந்தா ஒரு பாட்டில் மூடியில க்ளூ வச்சு ஒட்டி பாட்டில வச்சு இழுத்தா பள்ளம் சரியாகிடும். ஏசி ஃபில்டர். ஏசி காத்து நாற்றமடிக்குதா, க்ளோ பாக்ஸ கழட்டிட்டு உள்ள இருக்கிற ஃபில்டரை மாத்துங்க. ஃப்ரெஷ் காத்து வரும். கண்ணாடி மாற்றம். சைடு மிரர் உடைஞ்சு போச்சா, சாவிய வச்சு நெம்பி கழட்டிட்டு ஆன்லைன்ல வாங்கின புது கண்ணாடிய மாட்டுங்க. செலவு மிச்சம். சாவி உள்ளே இருந்தால், சாவி காருக்குள்ள மாட்டிக்கிச்சா, கண்ணாடி உடைக்காதீங்க. டேப்பு ஒட்டி இப்படி இழுத்தா கண்ணாடியை இறக்கி சாவியை எடுத்துடலாம். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. இதுல எந்த ட்ரிக் நீங்க செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.